வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 9ல் ஃபஸ்ட்டு ஜெயிலுக்குள்ளே போனது யார் அப்படின்றது தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் வீக்லேயே ஜெயிலில் போடுவாங்களான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெயிலுக்குள்ளே வந்து ஒருத்தர் போயிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. கார்டன் ஏரியாவில் சும்மா பேசிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு கமருதீன் வந்து ஓகே ஜெயிலுக்குள்ளே போய் நம்ம ஜெயிலில் சீன் ஏதாவது ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து உள்ளே போகிறாரு. ஸோ யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா அந்தன் வியானா ரெண்டு பேரும் வந்து வெளியே உட்காந்துருக்காங்க கார்டன் ஏரியாவில். இவர் வந்து வாட்டர் இன்சார்ஜ் அப்படின்றனால அவர் வந்து அங்கே நின்று வாட்டர் வருதா இல்லையான்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். சரி ஏதாவது ஃபன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஜெயிலுக்குள்ளே வந்து உள்ளே போகிறாரு. ஏன்னா அது ஓப்பனில் தான் இருக்குது. உள்ளே போயிட்டு இந்த மாதிரிலாம் போஸ்ட் கொடுத்துட்டு சரி வாங்க நம்ம அந்த ஜாமீன் காமெடி பண்ணலாம், வடிவேல் சார் காமெடி அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களோட அசிஸ்டன்ட் மாதிரி உள்ளே வந்து வடிவேல் மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணுவாங்க. ரம்யா குடுக்குன்னு ஓடி வந்து வாழ மீன் இருக்கின்றானுங்க, வஞ்ச மீன் இருக்கின்றானுங்க, எல்லா மீனும் இருக்கின்றாங்க, ஆனால் ஜாமீன் மட்டும் இல்லை பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பர்டிகுலர் சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சீன் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டு அந்த பர்டிகுலர் விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் கிட்ட கேட்காம உள்ளே போறியே, அப்படியே வச்சு உன்னை லாக் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வியானா வந்து கேட்பாங்க. பட் அது வந்து லாக்னா பூட்டு மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ கேப்டன் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரை சூஸ் பண்ணி உள்ளே போட்டு கேப்டன்கிட்ட வந்து சிக்கியை கொடுத்துருவாங்க. கேப்டன் வந்து லாக் பண்ணி சாவி வச்சுக்குவார். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு பிக் பாஸ் ஜெயிலுக்குள்ளே உள்ளே போனவர் அப்படின்ற பேர் இவர் எடுத்திருக்காரு. ஸோ ஆக்சுவலாக உண்மையாக தண்டனை வாங்கி யார் உள்ளே போகிறாங்க அப்படின்றத இந்த வாரம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.